ஹாய் நண்பா நண்பீஸ், மத்திய அரசு ஊழியராக நீங்கள் இல்லை ஓய்வு பெற்றவரா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே முக்கியம், ஃபுல்லாக பாருங்கள். ஓய்வு காலத்தில் நமக்கு கிடைக்கின்ற ஒரு பெரிய பலன்களை ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த கிராஜுவிட்டி. இப்போ இந்த கிராஜுவிட்டி வாங்குறதுல ஒரு பெரிய மாற்றத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக வந்து டபுள் கிராஜுவிட்டி விஷயத்தில் இருந்த ஒரு குழப்பத்துக்கு இப்போது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த புதிய விதியால் யாருக்கு லாபம், யாருக்கு அதிக பாதிப்பு, வாங்க முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழே வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு இப்போது முழு கிராஜுவிட்டி கிடைக்கும். இதில் யாருக்கெல்லாம் லிமிட் இருக்குன்ட்டு அப்படிங்கிற குழப்பம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாகவே இருந்துட்டு இருக்குது. இப்போ வந்து ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதிய நலத்துறை வந்து 2025ஆம் ஆண்டின் திருத்தப்பட்ட சிசிஎஸ் விதிகள் ரூல் 4A அடிப்படையில் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. முதல் விஷயம் மறு நியமனம், ரீஎம்ப்ளாய்மெண்ட். ஒரு மத்திய அரசு ஊழியர் ரிட்டையர்மெண்ட் ஆகி கிராஜுவிட்டி பணத்தை வாங்கினதுக்கு அப்புறமா மறுபடியும் அதே துறையிலையோ இல்லை வேற மத்திய அரசு துறையிலையோ வேலைக்கு சேர்ந்தாங்கன்னா, அப்படி இரண்டாவது முறையாக ஓய்வு பெறும்போது அவருக்கு தனி கிராஜுவிட்டி, செப்பரேட் கிராஜுவிட்டி கிடையாது சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு முறை கிராஜுவிட்டி வாங்கிட்டாரு. ஒரே ஆளுக்கு இரண்டு முறை சலுகை கிடைப்பதை தடுக்கணுன்றதுக்காக இந்த உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ மத்திய அரசு டு மத்திய அரசு ரீஎம்ப்ளாய்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இனிமேல் பார்த்தீங்கன்னா டபுள் கிராஜுவிட்டி கிடையாது. அடுத்தது பொதுத்துறை நிறுவனங்கள் அல்லது மாநில அரசு பணியிலிருந்து மத்திய அரசுக்கு பணிக்கு மாற்றுறவங்க நிலைமை என்னன்னு பார்க்கலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் இருக்குது, ஒரு பேட் நியூஸ் இருக்குது. நீங்கள் பழைய இடத்துல, அதாவது பப்ளிக் செக்டர் யூனிட்டோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வாங்கின கிராஜுவிட்டியை அடிப்படையாக வச்சுக்கலாம். அதோட மத்திய அரசு பணிக்கான கிராஜுவிட்டியும் உங்களுக்கு கிடைக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட் நியூஸ்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரு செக் வச்சுருக்காங்க. அதாவது நீங்கள் வாங்கின பழைய கிராஜுவிட்டி ப்ளஸ் இப்போ கிடைக்க போகிற புது கிராஜுவிட்டி, இது இரண்டையும் கூட்டினா ஒரு தொகை வரும் இல்லையா? அந்த தொகை பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய அரசு ஊழியர் தொடர்ந்து வேலையில் இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ உச்சவரம்பு, அதாவது மேக்சிமம் லிமிட் எவ்வளோ கிடைக்குமோ அதை தாண்டக்கூடாது. அப்படி ஒரு வேளை அந்த லிமிட் தாண்டிச்சுன்னா மத்திய அரசு தர வேண்டிய தொகையை குறைச்சிடுவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா கணக்கு வழக்கு கரெக்டாக இருக்கணும்ட்டு அரசு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த புதிய உத்தரவால் ஜாக்பாட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் இராணுவ வீரருக்கு தான். இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்று அங்கே ஒரு கிராஜுவிட்டி வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சிவில் சர்வீஸில் வேலைக்கு சேர்ந்து அங்கேயும் ரிட்டையர்மெண்ட் ஆவாங்க. அப்போ அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா முன்னாள் இராணுவத்தினருக்கு மட்டும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது சொல்லிட்டாங்க. எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் இராணுவத்தில் வாங்க கிராஜுவிட்டியும் முழுசாக வாங்கிக்கலாம், வச்சுக்கலாம். இப்போ சிவில் பணியில் கிடைக்கின்ற கிராஜுவிட்டியும் முழுசாக வச்சுக்கலாம் சொல்லியிருக்காங்க. எந்த உச்சவரம்பும் இவங்களுக்கு பொருந்தாது சொல்லிட்டாங்க. மத்திய செலவுத்துறையோடு ஆலோசித்து இந்த சிறப்பு விலக்கை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா வரவேற்கத்தக்க விஷயம்தான். ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஊழியர்களுக்கான கிராஜுவிட்டி வரம்பு 20 லேக்ஸ்லேருந்து 25 லேக்ஸாக உயர்த்தினாங்க.
டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து 50% தொட்டதுனால இந்த உயர்வு பார்த்தீங்கன்னா அமலுக்கு வந்துச்சு. ஸோ இப்போ வந்திருக்க புது விதியின்படி பார்த்தீங்கன்னா பொதுத்துறையிலிருந்து வரவங்க இரண்டு இடத்துலையும் சேர்த்து வாங்குற பணம் பார்த்தீங்கன்னா இந்த 25 லேக்ஸை தாண்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த புதிய அறிவு பார்த்தீங்கன்னா அரசுக்கு நிதி சுமையை வந்து குறைக்கும், அதே சமயம் இராணுவ வீரர்களுக்கு முழு பலனையும் கொடுக்கும். ஆனால் இந்த பொதுத்துறையிலிருந்து மாறி வரவங்களுக்கு கொஞ்சம் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா இடிக்கும். இந்த புதிய விதியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.